துணிக்கடை, நகைக்கடை, பாத்திரக்கடை, எந்த A to Z என்னன்னாலும், ஒரு புதுசாக ஒரு கடை திறக்கிறாங்கனாலும் இல்லை ஒரு ரன்னிங்கில் இருக்கிற கடைக்கு ஒரு ஆஃபர் தரணுன்னாலும் எதுனாலும் இந்த இதுக்கு பயன்படுத்திக்கலாம். Advertisement, function, live work, broadcast, தேர்தல் பிரச்சாரம், அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒரு புக் ஃபேரு, எக்ஸிபிஷன், இந்த மாதிரி எல்லாம் A to Z எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். எல்லா விஷயத்தையும் இதில் காலையில், மாலையில், இரவில் எந்த டைமாக இருந்தாலும் இதை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம். இதை லைவாகவும் கொடுக்கலாம், பென்ட்ரைவில் இருக்கிறத போட்டு அப்படியும் டெலிகாஸ்ட் பண்ணலாம். Satishkumar, Salem, SS telemedia. எங்ககிட்ட 48 ஸ்கொயர் ஃபீட்டு 8க்கு 6 LED van இருக்குது, adverstisment வேன் இருக்குது. இது வந்து வீடியோ, ஆடியோ, வேர்டிங்ஸு மூணுமே இதில் காட்டிக்க முடியும். வீடியோ வந்து நல்லா கிளியராக என்ன வீடியோ கொடுத்தாலும் நம்மளால் இதில் ப்ளே பண்ணிக்க முடியும். இதோட ஆடியோ வந்து அரை கிலோமீட்டருக்கு இரைச்சல் இல்லாமல் போய் சேர்ற அளவுக்கு குவாலிட்டியான ஸ்பீக்கர் இருக்குது. இதில் வேர்டிங்ஸ் வந்து என்ன வேணுங்கிறோமோ அதை நம்ம P4 ரொம்ப தெளிவான எழுத்துக்களில் காட்டிக்கிற P4 squirrel இருக்குது. இதில் இதை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பயன்படுத்துகிறோம். என்னென்ன அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா துணிக்கடை, நகைக்கடை, பாத்திரக்கடை, எந்த A to Z என்னன்னாலும், ஒரு புதுசாக ஒரு கடை திறக்கிறாங்கனாலும் இல்லை ஒரு ரன்னிங்கில் இருக்கிற கடைக்கு ஒரு ஆஃபர் தரணுன்னாலும் எதுனாலும் இந்த இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு துணிக்கடை இருக்குது, ஒரு நகைக்கடை இருக்குதுன்னா அந்த நகைக்கடையில் ஒரு ஃப்ளோரில் தங்கம் இருக்குது, வெள்ளி பாத்திரம், வைரம் இருக்குது, அவங்க டிசைன்லாம் இருக்குதுன்னாலும் ஒவ்வொரு ஃப்ளோரையும் தனித்தனியாக இந்த நம்ம வீடியோவில் காட்ட முடியும். அவங்களோட ஒவ்வொரு டிசைனையும் காட்ட முடியும். இப்போ ஒரு ஆஃபர் போடுறாங்கனாலும் அந்த ஆஃபரை காட்ட முடியும். இந்த மாதிரி எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். இதை ஒரு மனை பிரித்து போடுறாங்க, அந்த மனை வந்து எங்கே இருக்குது, அதை லொக்கேஷன் காட்டணும் அப்படின்னாலும் அவங்க ட்ரோன் ஷாட்லலாம் எடுத்து அதை வீடியோவாக இதை போட்டாலும் அந்த மனைக்கு எப்படி நம்ம வழி போகணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இதில் நம்ம காட்டிக்க முடியும். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். Advertisement, function, live work, broadcast, தேர்தல் பிரச்சாரம், அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒரு புக் ஃபேரு, எக்ஸிபிஷன், இந்த மாதிரி எல்லாம் A to Z எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். இந்த விளம்பரங்களை எங்கெங்கெல்லாம் காட்டலாம்னா அவங்க உள்ளூருக்குள்ளே ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்கள பூரா பார்க்க வச்சு அவங்களோட விற்பனையை அதிகப்படுத்துறதுக்கு அந்த உள்ளூருக்குள்ளே காட்டுறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக உங்கள் உள்ளூர் மக்களுக்கு உங்களோட பொருட்களை தெரிவிக்க ஒரு 50 கிலோமீட்டருக்கு இந்த LCD advertisement வாகனம் மூலியமாக போய் தெரிவிச்சிடலாம். இதை எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பயன்படுத்தலாம். எல்லா சுப நிகழ்ச்சியும் இதை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம். கல்யாணம், காதுகுத்து, வளகாப்பு, மஞ்சள் நீராட்டு விழா, பர்த்டே பார்ட்டி, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இதில் காலையில், மாலையில், இரவில் எந்த டைமாக இருந்தாலும் இதை நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம். இதை லைவாகவும் கொடுக்கலாம், பென்ட்ரைவில் இருக்கிறத போட்டு அப்படியும் டெலிகாஸ்ட் பண்ணலாம். இதில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம். என்னென்னலாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம்னா எல்லா விஷயத்தையும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம். யூடியூப் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம், கிரிக்கெட் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம். டிவியில் வரதையும் இதில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம். இதில் மைக்கில் பேசி அதையும் இதில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாம். இதை நம்ம ஃபேருக்கு, எஜிப்ஷனுக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். என்ன மாதிரி ஃபேர்னா ஒரு புக் ஃபேரு, ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் ஃபேரு, ஒரு ரியல் எஸ்டேட் ஃபேரு, ஒரு லோன் மேளா, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். ஒரு ஃபேர் நடக்குது, அந்த இடத்துல அவங்க ஒரு ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. அந்த ஸ்டாலுக்கு வேணுங்கிற கரண்ட்டு, டியூப்லைட்டுக்கு, ஒரு ஃபேனுக்கு, அவங்க யூஸ் பண்ணுற லேப்டாப்புக்கு, அதுக்கெல்லாம் வேணுங்கிற கரண்ட்டு கூட நம்மளோட ஜென்ரேட்டர்லேருந்து எடுத்து அவங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு கரண்ட்டே ஒரு இல்லாத இடத்துல ஒரு ஃபேர்லாம் நடத்துகிறாங்கன்னா கூட இது மூலியமாக அவங்களுக்கு நம்ம கரண்ட் சப்ளை பண்ணிடலாம். இதை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம். வேட்பாளரோட அறிமுகம், கட்சியோட அறிவிப்பு, இது அனைத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். இதை வந்து மக்கள் ஓட்டு போட வரத்துக்கும் இதை வந்து ஒரு அவேர்னஸுக்கும் வேண்டியும் இதை பயன்படுத்தலாம். அவங்க கட்சியோட நலத்திட்டங்களை பூரா போய் சொல்கிறதுக்கு அந்த வேட்பாளருக்கு இந்த எல்இடி அட்வர்டைஸ்மெண்ட் வாகனம் ஒரு சிறந்த இதாக இருக்கும். மக்களுக்கு ஏதாவது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தணும்னாலும் இந்த எல்இடி வேனை வச்சு அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை நடத்திடலாம். என்னென்ன அவேர்னஸ்னால் நடத்தலாம்னா ஒரு போலியோ அவேர்னஸ், டெங்கு, சாலை பாதுகாப்பு, எலக்ட்ரிசிட்டி சேவிங், இந்த மாதிரி எல்லா அவேர்னஸ் ப்ரோக்ராமும் இதில் நம்ம நடத்தலாம். ஒரு கடை, ஒரு நிறுவனம், இதோட ஓனர் வந்து டைரெக்டாக மக்கள்கிட்ட பேசணுன்னாலும் இதில் அவர் டைரெக்டாக லைவும் கொடுக்க முடியும். அவர் பேசினதை நம்ம பதிவு பண்ணி அதையும் போட்டு மக்கள்கிட்ட டைரெக்டாக அவங்கக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தரையும் நேரடியாக சந்தித்து கொடுக்குற மாதிரி இதை அவங்கக்கிட்ட போய் ரீச் பண்ண வைக்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் ஒரு வாகனம்னாலும் இல்லை 5க்கும் மேற்பட்ட வாகனம் வேணும்னாலும் எங்களால் ஒரே சமயத்தில் கொடுக்க முடியும். கல்லூரியில் நடக்கிற நிகழ்ச்சிகளில் இந்த எல்இடி வாகனம் மூலியமாக நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம். மாணவர்களோட ஷார்ட் ஃபிலிமு இதெல்லாம் கூட நம்ம இந்த எல்இடி வாகனம் மூலமாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் ரீச் பண்ண வைக்க முடியும். இந்த எல்இடி அட்வர்டைஸ்மெண்ட் வாகனத்தை இன்டோர், அவுட்டோர் ரெண்டுலேயுமே பயன்படுத்தலாம். இதை பகலில் மட்டும்தான்ட்டு இல்லை, சாயந்தரம் சன்செட்டுக்கு அப்புறமும் இதை வந்து இருட்டிலையும் பயன்படுத்தலாம். ரெண்டு சமயமே இது ரொம்ப கிளியராக தான் இருக்கும். இதுலேயே ஜென்ரேட்டரும் இருக்கிறதுனால கரண்ட் இருக்கிற இடத்துல மட்டும்தான் பயன்படுத்தணுன்ட்டு இல்லை, சாலையில் போகிறப்ப, கரண்ட் இல்லாத இடத்துல, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இதை பயன்படுத்தலாம். இந்த ரெண்டட் எல்இடி அட்வர்டைஸ்மெண்ட் வேன் உங்கள் நிறுவனத்துக்கு தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9360153235.